ஹாய் மக்களே, சென்னையில் நம்ம சிங்கப்பெருமாள் கோயிலில் 15 லட்சத்துக்கு இடத்தோடு சேர்த்து வீடும் கட்டி கொடுத்தா எப்படி இருக்கும்? அதுவும் முன்பணம் வெறும் 50,000லேருந்து 1 லட்சம் கொடுத்தா போதும். சொல்கிறதெல்லாம் கனவு மாதிரி இருக்குல்ல? கனவு இல்லை, உண்மைதான். முக்கியமாக நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கீங்களா? உங்களுக்கு தான் அந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க
சார். வடகரி வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
சார் தான் நம்ம சைட்டோட ஓனர். சார்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார், நம்ம சைட் எங்கே இருக்குது? சைட்டில் என்னென்னலாம் இருக்குது சார்?
சார், நம்ம வந்து கோல்டன் இந்தியா ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
நம்ம சைட்டு பார்த்தீங்கன்னா சென்னை சிங்கப்பெருமாள் கோயில் பக்கத்தில் வில்லியம்பாக்கத்தில் இருக்குது சார்.
ம்
வில்லியம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து இடமும் பண்ணி கொடுக்குறோம், வீடுகளும் கட்டி கொடுத்துருக்கோம் சார்.
இப்போ இடமாவும் கொடுக்குறீங்க, பிளாட்டாகவும் கொடுக்குறீங்க, பில்டிங் கட்டியும் கொடுத்துட்றீங்க.
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார், வீடுகளும் கட்டி கொடுக்குறோம்.
ம் ம்
இப்போ இடமா வாங்குறவங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்டயே கம்பெனிலே இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் இருக்குது.
ம்
ஒரு 50% கட்டி ரீச் பண்ணிட்டு பேலன்ஸ் வந்து மாதம் மாதம் இஎம்ஐ கட்டுற மாதிரி ஆப்ஷன் இருக்குது.
இப்போ பேலன்ஸை மந்த்லி மந்த்லி கட்டிக்கலாம்.
ஆமாம். இப்போ ஒரு டபுள் பெட்ரூம் வீடு வாங்குறாங்கன்னா டபுள் பெட்ரூம் வீடு 20 லட்சத்துலேருந்து பண்ணுறோம் சார்.
ஓ, 20 லட்சத்துக்கு டபுள் பெட்ரூமு.
டபுள் பெட்ரூம் ஒரு 11,000 15,000 இஎம்ஐ கட்ட முடியும்னா அவங்க வந்து டபுள் பெட்ரூம் வாங்கிக்கலாம் சார்.
ஆ ம் ஆக்சுவலாக 10 லட்சத்துக்கு வீடு 10 கிராம் தங்கம் ஃப்ரீன்ற மாதிரி போட்டிருக்கு. அதை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் நான்.
10 லட்சம் வீடு ஃப்ரீன்னு போட்டுருக்கோம் சார்.
ஆ
10 லட்சம் வீடு 10 கிராம் தங்கம் போட்டிருக்கோம். அது 20 கிராம் வரைக்கும் தங்கம் ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ம்
பார்த்தீங்கன்னா அது வந்து கஸ்டமருக்கு நம்மக்கிட்ட வாங்குறாங்களே சார், இடம் வாங்குறவங்க வீடு வாங்குற கஸ்டமர்ஸில் ஒருத்தரை குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து ஒருத்தருக்கு வந்து 10 லட்சம் மதிப்புள்ள வீடு வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம் சார்.
ம் ஓஹோ, ஆ ஃப்ரீயாகவே.
நம்மளே வீடு ஃப்ரீயாக கட்டி ஒரு இடம் வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு 10 லட்சம் மதிப்புள்ள வீடு உங்களுக்கு சிங்கிள் பெட்ரூம் வீடு நாங்களே கட்டி கொடுத்துட்றோம் சார்.
ம் ம் ம்
அதுதான் உங்களுக்கு போட்டிருக்கோம். 10 லட்சம் மதிப்புள்ள வீடு 10 கிராம் தங்கம்னு சொல்கிறோம். 20 கிராம் வரைக்கும் தங்கம் வாங்க முடியும். இது ரெடி கேஷாக பணம் கொடுத்து வாங்குறவங்களுக்கு 20 கிராம் வரைக்கும் தங்கம் ஃப்ரீயாக பண்ணி தரோம்.
ம்
இந்த நியூ இயர் ஆஃபராக பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
வீடு இல்லாத எல்லாரும் ஒரு சொந்த வீடு வாங்கணும், சரிங்களா?
அதுதான் நம்ம நோக்கம்.
அதுதான் எங்களோட நோக்கம்.
ஆ
அதுக்காக தான் நாங்கள் வந்து ஒர்க் பண்ணுறோம். நீங்கள் சென்னையில் ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு சொந்த வீடு வேணும் அப்படிங்கிறவங்க இங்கே வந்து நீங்கள் இடம் வாங்கலாம். இங்கே இடம் வாங்குறதுக்கு அதுதான் பேசிக் தகுதியினாலே நமக்கு ஒரு சொந்த வீடு வேணும், சொந்த இடம் வேணுன்றவங்க இங்கே வந்து நம்மகிட்ட வந்து இடமோ வீடோ வாங்கலாம் சார். இடமா வாங்குறவங்க பார்த்தீங்கன்னா முழு பணம் இருந்தால் நம்ம வந்து முழு பணம் கொடுத்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோம். ப்ளஸ் கோல்டு காயினும் உங்களுக்கு கொடுக்குறோம். இல்லை எங்கிட்ட முழு பணம் இல்லை, என்னால் 50,000 1 லட்சம் தான் கட்ட முடியும் அப்படின்னாலும் மாதம் மாதம் இஎம்ஐல கட்டி இடம் வாங்கலாம் சார். இல்லை ஒரு பாதி அமௌண்ட்டு நம்ம வந்து ஒரு 10 லட்சத்துக்கு இடம் வாங்குறீங்கன்னா ஒரு 5 லட்சம் கட்டிட்டீங்கன்னா உங்கள் பேரில் சொத்து கிரயம் பண்ணி கொடுத்துருவோம். இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் பேலன்ஸ் அமௌண்ட்டு வந்து நீங்கள் இஎம்ஐயாக கட்டிக்கலாம் சார். பேலன்ஸ் அமௌண்ட் வந்து இஎம்ஐயாக கட்டிக்கலாம். இல்லை இப்போ ஒரு வீடோட வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50,000மோ 1 லட்சமோ முன்பணம் கட்டிட்டு பேலன்ஸ் அமௌண்ட்டு நம்ம பேங்க் லோன் மூலமாக பண்ணி கொடுத்துருவோம்
நம்ம இப்போ பார்க்குற வீடு என்ன பட்ஜெட்டு? வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்குது. இது என்ன பட்ஜெட் சார்?
சார். இந்த மாதிரி ஒரு வீடு கட்டணும் உங்களுக்கு அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு 35 லட்சம் 40 லட்ச ரூபா பட்ஜெட்டில் ஒரு அரை கிரவுண்டு இடத்துல இந்த மாதிரி வீடு கட்டி கொடுக்குறோம் சார்.
ம் Land plus building.
ஆமாம், இடமும் வீடு சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 35 லட்சத்துலேருந்து 40 லட்ச ரூபா பட்ஜெட் வந்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு வீடு நம்ம கட்டிக்கலாம் சார்.
ம்
நீங்களும் ஒரு சொந்த வீடு வாங்குறதுக்கு நீங்கள் வாங்க வந்து பாருங்கள். நம்ம சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், சுற்றிலும் வீடுகளுக்கு நடுவில் நம்ம வந்து வீடுகள் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்களும் சொந்த வீடு வாங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் சொந்த வீடு வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக எல்லாருமே ஒரு சொந்த வீட்டில் இருக்கணுன்றதுக்காக தான் இதை நாங்கள் சொல்கிறோம். வாங்க வந்து பாருங்க.